வணக்கம் ASM INFO viewers, நான் உங்கள் Dr. Rajalakshmi, சித்தா பிசிஷியன். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இருதய பிடிப்புக்குரிய காரணம் என்ன, இதற்கு நம்ம என்ன பண்ணணும், இது வந்து நம்ம அசால்ட்டாக எடுத்துக்கலாமா இல்லை நம்ம விரைந்து சிகிச்சை எடுக்கணுமா அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இருதயம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, முழுவதும் தசைகளாலும் செய்யப்பட்டு இரத்த நாளங்களாக பின்னப்பட்ட ஒரு விஷயம். ஸோ இந்த தசைகளானது தான் சுருங்கி விரிஞ்சு ரத்தத்தை உள்ள அனுப்பி வெளியே அனுப்புது. ஸோ ஒரு ஹார்ட் அப்படிங்கிறது நார்மலாக ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிறப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ ஹார்ட்டில் வந்து 4 சேம்பர்ஸ், 4 அறைகள் வந்து இருக்கும். ஸோ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹார்ட்டோட அந்த தசைகள் நல்லா ரிலாக்ஸ் ஆகும். ரிலாக்ஸ் ஆகும் பொழுது அந்த ஹார்ட்டுக்குள்ளே என்ன ஆகும் அப்படின்னா, பிளட் வந்து ஃபில் ஆகும். ஸோ ஃபில் ஆகிட்டு அதற்கு பின்னாடி என்ன செய்யும் அப்படின்னா, ஹார்ட் கான்ட்ராக்ட் ஆகும், சுருங்கும். சுருங்கின பிறகு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரத்தமானது ஹார்ட்லேருந்து வெளிப்புறம் ஒரு பெரிய தமனி, அதாவது ஒரு ஆர்டரி வழியாக ஏன்னா உடல் முழுவதும் வந்து அந்த ரத்தம் வந்து சீரிப்பாயும். இதுதான் நார்மலாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இந்த இருதய பிடிப்பு, அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்டியாக் ஸ்டிஃப்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, கார்டியோ மயோபதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் என்ன நடக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இதில் என்ன ஆகும் அப்படின்னா, இந்த தசைகளானது போதுமான அளவு ஃப்ளெக்சிபிளாக ரிலாக்ஸ் ஆகாமல், ஃபுல்லாக பிளட்டு ஃபில் ஆகாமல் இருக்கும். அப்போ கான்ட்ராக்ட் ஆனாலும் சுருங்கினாலும் போதுமான அளவு ரத்தம் இருதயத்தை விட்டு வெளியேறாது. அப்போ உடலுக்கு மற்ற பகுதிகளுக்கும் இருதயத்திற்கு வந்து ரத்தம் கிடைக்காமல் ஒரு தேக்க நிலை வந்து ஏற்படும். ஸோ அண்மை காலமாக வந்து நிறைய பேர் வந்து இந்த மாதிரி கார்டியாக் ஸ்டிஃப்னஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த கார்டியோ மயோபதி தசை சார்ந்த நோய்களுக்கு நிறைய பேர் வந்து ஆளாகிறாங்க. நம்ம நிறைய கேள்விப்படுறோம், என்னமோ தசைகளில் வந்து பார்த்திங்கன்னா தசை வந்து பாதிப்பாயிடுச்சான், இல்லை சில பேர் வந்து பார்த்திங்கன்னா பேஸ் மேக்கர் வைக்கணும் அப்படின்னு நிறைய சொல்கிறாங்க. ஸோ மெயினாக 3 விஷயம் இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து என்ன அப்படின்னா அமிலாய்டோசிஸ் கார்டியோ மயோபதி, மற்றொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைப்பர்ட்ரோஃபி கார்டியோ மயோபதி, மூன்றாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெஸ்ட்ரிக்டிவ் கார்டியோ மயோபதி அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் முதல் விடயம் என்னன்னா, இந்த அமிலாய்டோசிஸ் கார்டியோ மயோபதி அப்படிங்கிறது யாரை பெரிதும் பாதிக்கும் அப்படின்னா, ஆட்டோ இம்யூன் டிஸார்டர் இருப்பவர்களை தான் அதிகமாக பாதிக்கும். குறிப்பாக முடக்குவாதம் போன்றவற்றில் பாதிப்படைந்தவர்களுக்கு இது அதிகமாக வரும். இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, இந்த அமிலாய்டு அப்படிங்கிறது ஒரு வகையான புரதம். ஸோ இந்த புரதம் என்ன ஆகும் அப்படின்னா, இந்த முடக்குவாதம் வந்தவர்களுக்கு இது யூஸ்வலாக எங்கே இருக்கும்னா எலும்பு மஜ்ஜையில் வந்து இருக்கும். ஓகேவா? அப்போ வந்து என்னன்னா, ஜீன் மியூட்டேஷன் ஆகுது. ஸோ இந்த முடக்குவாதம் இது எல்லாத்துலேயும் சில பேருக்கு வந்து திரிபு நிலை ஏற்படும் பொழுது என்ன ஆகும்னா அது அங்கே இருந்து மைக்ரேட் ஆகி என்ன ஆகும் அப்படின்னா இருதயத்திலும் அந்த இருதய வாழ்வுகளிலும் வந்து படியக்கூடிய தன்மையாகும். ஸோ இந்த புரோட்டீன் போய் இந்த ஹார்ட் மசிலில் படிஞ்சுக்கிச்சு அப்படின்னா இது எப்படி ஆயிரும்னா ரொம்ப ஸ்டிஃப் ஆகிடும். ஸோ ஸ்டிஃப் ஆகும் பொழுது என்ன அப்படின்னா இந்த ஹார்ட் நல்லா வந்து அந்த தசைகள் ரிலாக்ஸ் ஆகி உள்ளே ஃபில் பண்ணி அது நல்லா கான்ட்ராக்ட் ஆகி வெளியே வர முடியாத நிலைகள் வந்து ஏற்படும். ஸோ முடக்குவாதம் வந்த நோயாளிகளுக்கு பின்னாட்களில் இருதய பாதிப்பு வந்து சொல்லுவாங்க, இருதயத்தை சுற்றி நீர் இருக்குது, அமிலாய்டோசிஸ், சில வெஜிடேட்டிவ் குரோத் இருக்குது அப்படின்லாம் சொல்லக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா அவங்க முடக்குவாதத்தை சரியாக அணுகாமல் அதனுடைய பாதிப்பு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருதயத்தை இது பண்ணுது. ஸோ இதை ஆரம்ப ஸ்டேஜ்லேயே பார்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. ஸோ இருதயத்தில் படற அளவுக்கு நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம மருத்துவரோட நாலேஜை நாடணும், இருந்தாலும் அது மருத்துவரோட இது. ஸோ அதை பார்த்து கொள்ளணும், அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து விடக்கூடாது. அடுத்து ரெண்டாவது என்ன அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம்னா ஹைப்பர்ட்ராஃபி கார்டியோ மயோபதி அப்படின்னு. இதில் என்ன ஆகும்னா யூஸ்வலாக நம்ம 4 அறைகள் வந்து இருந்தது பார்த்தீங்களா, அந்த ஒரு அறைக்கும் இன்னொரு அறைக்கும் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம் அப்படிங்கிறது இருக்கும், ஒரு வால்வாட்டம் போயிட்டு வருது. ஸோ இந்த இடத்துல என்ன ஆகும் அப்படின்னா இங்கே போய் அந்த இது வந்து டெபாசிட் ஆகிடும். அந்த புரதம் வந்து அதிகமாக டெபாசிட் ஆகுறதுனால ஸோ அந்த செப்டல் வால் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிஃப்னஸ் ஆகிடும். ஸோ அப்பையும் சுருங்கி விரியும் தன்மை, பிளட்டை தள்ளக்கூடிய தன்மை வந்து பிரச்சனைகள் ஆகும். ஸோ இது பார்த்துட்டு அந்த வால்வில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தது இல்லை வேற ஏதாவது கண்டக்ஷனில் பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் பேஸ்மேக்கரோ இல்லை டீஃபிப்ரிலேட்டரோ போன்றவை வந்து பொருத்துவார்கள். அடுத்து மற்றொன்று என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரெஸ்ட்ரிக்டிவ் கார்டியோமயோபதி. இதில் என்ன அப்படின்னா யூஸ்வலாக இருக்கக்கூடிய அந்த தசைகளில் எந்த பிரச்சனையும் இருக்காது, இருப்பினும் அது என்ன ஆகும்னா ஒரு மாதிரி ஸ்டிஃப்னஸ் மட்டும் ஆயிடும். ஸோ அதுவும் இந்த ஹார்ட் வந்து இயல்பாக வந்து செயல்பட வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மோஸ்ட் ப்ராப்ளி இந்த 3 கண்டிஷனையும் நம்ம அவ்வளோ ஈஸியாக வந்து டயக்னோஸ் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா படுத்து எந்திரிச்சா ஏதோ மூச்சு வாங்குற மாதிரி இருக்கும், மூச்சு பிடிச்சு கொண்ட மாதிரி வந்து இருக்கும். ரொம்ப ரேராக லேட்டஸ்ட் ஸ்டேஜில் தான் முகம் வீங்குறது, கால்களில் வீக்கம் அடைகிறது போன்றவை இருக்கும். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரவு நேரங்களில் தொடர் இருமல் போன்றவை வந்து இருக்கலாம். குறிப்பாக முடக்குவாதத்தில் இருப்பவர்களுக்கு அதனை தொடர்ந்து எனக்கு மூச்சு விட கஷ்டமாக இருக்குது, இருமல் வருது, நடப்பதற்கு பொழுது நிமிர்ந்து நடக்க முடியலை அப்படின்னா நம்ம உடனே மருத்துவரிடம் வந்து பார்த்துக்கணும். சில பேருக்கு படபடப்பு இருக்கும், ஒரு மயக்கம், கண்கள் வந்து ஒரு மங்குதல் போன்றவை வந்து இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மோஸ்ட் ப்ராப்ளி இது அவ்வளோ ஈஸியாக வந்து டயக்னோஸ் பண்ண முடியாது. நம்ம ஒரு லேட்டர் ஸ்டேஜில் ரொம்ப சிவியர் கண்டிஷன், முகம் வீங்கிருச்சு, கால் வீங்கிருச்சு அப்படிங்கிறப்ப தான் மருத்துவரை வந்து நம்ம போய் பார்ப்போம். இல்லை திடீர்னு எப்பயாவது ஃபெயிண்ட் ஆகி விழுந்துட்டாங்கன்னா தான் நமக்கு தெரியக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். மோஸ்ட் ப்ராப்ளி வந்து இசிஜியில் இது அவ்வளோவா சரியாக தெரியாது, பட் சிலருக்கும் தெரியும். ஆனால் எக்கோ பார்க்கும் பொழுது அதோடைய சேஞ்சஸ் நமக்கு தெரியும். அதே மாதிரி சிடி ஸ்கேன் பார்க்கும் பொழுதும் நமக்கு சரியாக தெரியும். ஆனால் காலம் தாமதிக்காமல் உரிய நேரத்தில் மருத்துவர்களை போய் பார்த்தோம். இதில் நம்ம முன்னாடி சொன்னக்கூடிய சிம்டம்ஸ் கொஞ்சம் இருந்தாலும், குறிப்பாக முடக்குவாத நோயாளிகள் இல்லை ஆட்டோ இம்யூன் டிசார்டர் இருக்கவங்கன்னா உரிய நேரத்தில் மருத்துவர்களை போய் பார்த்தோம் அப்படின்னா உயிர் காக்கும் நிலையாக அமையும். நன்றி.